காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். அமெரிக்காவின் காசா போர் நிறுத்த திட்டம் எதிர்க்கும் ரஷ்யா மற்றும் சீனா. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனிய போராளிகளான ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்தத்திற்கான ஜனாதிபதி ஜோ பைடனால் முன்மொழியப்பட்ட வரைவு தீர்மானம் தொடர்பில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் வீட்டோ அதிகாரங்களை வைத்திருக்கும் ரஷ்யாவும் சீனாவும் கவலைகளை எழுப்பியுள்ளன. அல்ஜீரியாவும் உரையை ஆதரிக்க தயாராக இல்லை என்று சமிஞ்சை செய்ததாக ராஜதந்திரிகள் தெரிவித்தனர். பல மாதங்களாக அமெரிக்கா, எகிப்து மற்றும் கத்தார் ஆகிய நாடுகளின் பேச்சுவார்த்தைகளால் போர் நிறுத்தத்திற்கு மத்தியஸ்தம் செய்ய முயற்சித்து வருகின்றனர். பல மாதங்களாக அமெரிக்கா, எகிப்து மற்றும் கத்தார் ஆகிய நாடுகளின் பேச்சுவார்த்தையாளர்கள் போர் நிறுத்தத்திற்கு மத்தியஸ்தம் செய்ய முயற்சித்து வருகின்றனர். உக்ரைன் அமைதி உச்சி மாநாட்டில் ஹங்கேரி பங்கேற்பு. உக்ரைனுக்கு ஆதரவாக சுவிட்சர்லாந்தில் நடைபெறும் உச்சி மாநாட்டில் ஹங்கேரி கலந்து கொள்ள உள்ளது. உக்ரைனிலிருந்து ரஷ்ய துருப்புகள் முழுவதுமாக வெளியேறுவது உள்ளிட்ட செலன்ஸ்கியின் சமாதான திட்டங்களுக்கு ஆதரவு வழங்கும் நோக்கில் உச்சி மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த உச்சி மாநாட்டில் ஹங்கேரி கலந்து கொள்ளும் என வெளியுறவு அமைச்சர் பீட்டர் ஜிஜார்டோ கூறினார். எனினும் இந்த மாநாட்டுக்கு ரஷ்யா அழைக்கப்படவில்லை. மேலும் எட்டு எஃப் முப்பத்தைந்து ஜெட் விமானங்களை கொள்வனவு செய்யும் ஜெர்மனி. அமெரிக்க பாதுகாப்பு நிறுவனமான லாக்ஹீட் மார்டின் தயாரித்த எஃப் முப்பத்தைந்து போர் விமானங்களை வாங்க ஜெர்மனி திட்டமிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஏவுகணைகள் மற்றும் பிற ஆயுதங்கள் உட்பட முப்பத்தைந்து எஃப் முப்பத்தைந்துகளை சுமார் பத்து பில்லியன் யூரோக்களுக்கு கொள்வனவு செய்ய ஜெர்மனி முடிவு செய்துள்ளது. எஃப் முப்பத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஜெர்மனியின் மேற்கு நகரமான புச்சல் அருகே ஒரு விமான தளத்தில் நிறுத்தப்படும். மேலும் அமெரிக்க அணு ஆயுதங்களையும் சுமந்து செல்ல முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்குலக நாடுகள் மீது தாக்குதலை மேற்கொள்ள எதிரி நாடுகளுக்கு ஆயுதம் வழங்கும் ரஷ்யா, புட்டின் கடும் எச்சரிக்கை. ரஷ்யாவின் எல்லைக்குள் மேற்குலக நாடுகளின் ஆயுதங்கள் மூலம் தாக்குதல் நடத்த அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் அனுமதி வழங்கியுள்ளன. இந்த நிலையில் ரஷ்யாவின் அதிநவீன ஆயுதங்கள் பிற நாடுகளுக்கு வழங்கப்பட்டு அங்கிருந்து மேற்குலக நாடுகள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் எச்சரித்துள்ளார். உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கும் மேற்கத்தைய நாடுகள் ரஷ்யாவுடன் கணக்கிட வேண்டும் என ரஷ்யா எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேற்குலக நாடுகளுக்கு எதிரான நாடுகளுக்கு நீண்ட தூர தாக்கும் ஆயுதங்கள் வழங்கப்படும் என புட்டின் தெரிவித்துள்ளார். இதில் முன்னிலையில் ஈரான் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ரஷ்யாவில் உளவு பார்த்த குற்றச்சாட்டில் பிரெஞ்சு நபர் கைது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் பிரெஞ்சு நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. இதனை ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் உறுதி செய்துள்ளார். ரஷ்யா தரப்பில் குறித்த நபர் உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ரஷ்யா தரப்பில் குறித்த நபர் உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் மாநில விசாரணை குழு அந்த நபர் பல ஆண்டுகளாக ரஷ்ய கூட்டமைப்பின் ராணுவ மற்றும் ராணுவ தொழில்நுட்ப நடவடிக்கைகள் தொடர்பான தகவல்களை வேண்டுமென்றே சேகரித்ததாக சந்தேகிக்கப்படுவதாக கூறியது. ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் வெளியான கணிப்புகள். நெதர்லாந்தில் இருபத்தி ஏழு ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளில் உள்ள ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்றத்திற்கான நான்கு நாட்கள் தேர்தல்கள் தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் நெதர்லாந்தில் உள்ள இடதுசார்பு கட்சிகள் ஐரோப்பிய பாராளுமன்றத்திற்கான நாட்டின் தேர்தலில் அதிக இடங்களை வென்றதாக கணிக்கப்பட்டுள்ளது. நாடு தழுவிய கருத்து கணிப்பின்படி தொழிலாளர் பசுமை இடது கூட்டணி எட்டு இடங்களை வெல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது. நோர்வேயில் இரண்டாயிரம் அடி உயரத்தில் இருந்து விழுந்த சுற்றுலா பயணி. நோர்வேயில் உள்ள ஒரு சின்னமான பாறையிலிருந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம் அடி உயரத்தில் இருந்து சுற்றுலா பயணி ஒருவர் விழுந்து உயிரிழந்துள்ளார். உள்ளூர் அதிகாரிகளின் காவல்துறை வழக்கறிஞர் நினா தாம்சன் நாற்பது வயதுடைய ஒருவர் குன்றின் மீது விழுந்து இறந்ததை உறுதிப்படுத்தினார். அந்த நபர் பாறையிலிருந்து தவறி விழுந்ததாக நேரில் பார்த்த ஒருவர் தெரிவித்துள்ளார்.